நைஜீரியாவில் ஒரு சர்ச் இருக்கு. நைஜீரியாவில் ஒரு சர்ச் இருக்கு. ஈனோக் அடிபயோ அப்படிங்கிறது அவருடைய பெயர். இன்றைக்கு கர்த்தருக்குள்ள நித்திரை அடைந்து விட்டார். அவர் சின்ன வயதுல, சின்ன பையனா இருக்கும்போது அவங்க அப்பா ஒரு சின்ன ஒரு பாஸ்டர், ரொம்ப கஷ்டப்பட்டு ஊழியத்தை நிறைவேற்றி கொண்டிருந்த ஒரு தேவ மனிதர். ஊழியத்தை பார்த்தே வளர்ந்ததுனால ஈனோக் அடிபயோ பாஸ்டருக்கு பாஸ்டரா மட்டும் ஆகக்கூடாதுங்கிறது அவர் மனசுல இருக்கும். அல்லேலூயா. பாஸ்டருடைய பிள்ளைகளுக்கு எப்பயுமே பாஸ்டரா மட்டும் ஆயிடக்கூடாது, எங்க ஐயா பட்ட பாட நான் படவே கூடாது அப்படிங்கிற எண்ணம் மண்டைக்குள்ள எப்போதுமே ஓடிக்கொண்டிருக்கிறது இயல்பான ஒரு காரியம். ஈனோக் அடிபயோ பாஸ்டருக்கு அப்படிதான். அவருடைய சர்ச்சில் ஒரு 15 பேர், 18 பேர், 20 பேர், 25 பேர் இப்படிதான் வருவாங்க. சிலர் வரமாட்டாங்க. இந்த காலகட்டம் கஷ்டங்கள், கண்ணீர், செருப்பு வாங்க கூட வழி இல்லாத ஒரு காலம்தான் ஈனோக் அடிபயோ பாஸ்டருடைய வீட்டில். ஆனா அவங்க அப்பா கஷ்டப்பட்டு ஊழியம் செய்து பயங்கரமா ஆண்டவருடைய நாமத்தை வைராக்கியமாய் மகிமைப்படுத்துகிற தேவ மனிதர். இவர் எப்படியாவது சர்ச்சை விட்டு வெளியே போகணுன்ட்டே தான் போராடுவார். வாலிப வயதை கடந்தார், படித்தார். அதுக்கப்புறம் சரி ஒரு திருமணத்தை முடிச்சு வைப்போம், அப்படியாவது கரெக்டாக இருப்பாரான்னு சொல்லி ஈனோக் அடிபயோ பாஸ்டருக்கு ஒரு திருமணத்தை, நல்ல ஒரு பெண்ணை திருமணம் முடித்து வைத்தார்கள். அதுக்கு கிடைத்த மனைவி நல்ல ஒரு புத்தியுள்ள ஸ்திரீ. அந்த அம்மா கொஞ்சம் நல்ல புத்தியுள்ள ஸ்திரீ, வீட்டை கட்டுகிற அம்மா, நல்ல ஜெபிக்கிற ஒரு மகள். அதனால ஈனோக் அடிபயோ பாஸ்டரை மீது மீது நல்லா மோல்டு பண்ணி ஆண்டவருக்காக எழுப்பி அப்படி கர்த்தருக்குள்ள நடத்தி, இல்லை ஏசப்பா நம்மளை நடத்துவார், நமக்கு ஒரு பெரிய தரிசனம் இருக்குன்னு சொல்லி சொல்லி கடைசியில் ஊழிய பாரம் வந்து அவங்க அப்பாவுக்கு அப்புறம் அந்த சபையை அவர் பொறுப்பெடுத்தார். பெரிய அளவில் தேவன் அந்த தேவ மனிதரை கர்த்தர் பயன்படுத்த ஆரம்பித்தார். அப்புறம் அவருடைய சர்ச்சு சின்ன சர்ச்சாக மாறி போச்சு, ரொம்ப சின்ன சர்ச்சு. அவருடைய சபை 3.5 கிலோமீட்டர் நீளம், 3.5 கிலோமீட்டர் அகலம்தான். அவர் சர்ச்சில் காணிக்கை எடுக்கிறாங்க. பேட்ரி ட்ரக் இருக்குல்ல, பேட்ரி ட்ரக்கு உள்ளே போகுது சர்ச்சுக்குள்ளே. அப்படியே எல்லாம் ட்ரக்கில் காணிக்கை போடுறாங்க, பணத்தை போடுறாங்க, நகையை போடுறாங்க, பொருளை போடுறாங்க. வீடியோ கேமராவே ஒருத்தன் வீடியோவை எப்படி எடுக்கிறாங்கிறேன், அவுட்டில் ஒரு ஜீப்பில் உட்காந்து வீடியோ எடுத்துகிட்டே போகிறான். 3.5 கிலோமீட்டர் யோசித்து பாருங்க எப்படி எடுக்கணும், பயங்கரமான. இன்னைக்கு அவர் இல்லை, பரலோராஜ்யம் போயிட்டாரு. அவ்வளோ பெரிய திருச்சபை எழுப்புதல் வரப்போகுது. ஒரு பெரிய அசைவை தேசம் பார்க்க போகிறாரு, ஒரு மகிமையை தேசம் பார்க்க போகிறாரு. அதுக்காகத்தான் கர்த்தர் நம்மளெல்லாம் இப்படி கனெக்ட் பண்றாரு. லாஸ்ட் டே ரிவைவல் இப்படிப்பட்ட ஆட்களை நம்மளெல்லாம் இணைக்கிறதே இது பியூர்லி காட்ஸ் பிளான்.